கோடை விடுமுறையில் அக்கம் பக்கம் நண்பர்களோடு பொங்கிய கூட்டாஞ்சோறு. இடுப்பு அண்ணாங்கயிற்றில் பம்பரம் விட்டு ஆடியது. கட்டம் போட்ட பெட்டியில் சில்லை விரட்டி நொண்டியது. இரண்டாக அமர்கையில் எதிரணி மூக்கினை கிள்ளி மறைந்தது. யாருக்கும் தெரியாமல் ஓடி ஒளிந்து ஜூட் விட்டது. கிட்டிப் புல்லால் எட்டி அடிக்க சுற்றி நின்ற கூட்டம் துள்ளி ஓடியது. வட்டத்தில் திரிதிரிபந்தம் சொல்லி மகிழ்ச்சியாக பாடியது. வட்டமாய் ஐந்தாங்கல் சுண்டி கூட்டி வாரியது. ஏழு குழியில் ஐந்து ஐந்து காய் வைத்துக்கொண்டு சுற்றியது. வரிசையாக வட்டத்தில் அமர்ந்து கோ கோ என்று கத்தியது. இவையாவும் அந்த கால ஆரோக்கியமான விளையாட்டுக்கள். ஆனால் இன்றோ நான்கு சுவர்களுக்குள்ளே தலை முதல் கால் வரை கட்டி போட்டது போல கைபேசியுடன் தனியாக விளையாடிக் கொண்டிருக்கும் நம் குழந்தைகளின் நிலை. இம்மாற்றம்தான் இன்றைய சமூக சீர்கேடுக்கெல்லாம் காரணம். சிந்திப்பீர்.